Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போறது RajaMarthanda என்கிற கன்னடம் படத்தை தமிழ் டப்பிங் பண்ணி யூடியூப்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோவுக்கு அப்பா அம்மா இல்லாத காரணத்தினால அவரோட பாட்டி தான் ஹீரோவை வளர்க்குறாங்க. ஹீரோ சின்ன வயசுல இருந்தே பாட்டி சொல்ற ராஜா கதையை கேட்டு வளர்ந்தாரு. அதனால ஹீரோ தன்னை ராஜாவாவே நினைச்சு வாழ்றாரு. படத்தோட ஹீரோனி MBBS படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களோட காலேஜ் ப்ரொபோசர் சொன்ன ஒரு சில இன்ஃபர்மேஷன் தப்புன்னு சொல்லி ஹீரோனி அந்த ப்ரொபோசர் கிட்ட பிரச்சனை பண்றாங்க. அந்த ப்ரொபோசர் நான் சொன்னது தப்புன்னா நீ அதுக்கான ப்ரூஃபை கொண்டு வான்னு சொல்றாரு. இந்த சமயத்துல தன்னை ராஜாவா நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கிற ஹீரோவை ஹீரோனி மீட் பண்றாங்க. ஹீரோவை பத்தின உண்மைகளை ஹீரோவோட பாட்டி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க நினைக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நினைச்சு ஹீரோவை பத்தின உண்மைகளை ஹீரோனி தெரிஞ்சுக்கிட்டாங்களா இல்லையா, ஹீரோ யாரு, அவரோட அம்மா அப்பா இறக்க என்ன காரணம், இது எல்லாத்துக்குமான விடைதான் இந்த படத்தோட மொத்த கதையே. இந்த படத்தை ராமநாராயணன் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல சிரஞ்சீவி சர்ஜா, தீப்தி சதி, தேவராஜ், சுமித்ரா, மேகாஸ்ரீ இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்துல நடிச்ச எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. குறிப்பா ஹீரோ தன்னை ஒரு ராஜாவா நினைச்சு ராஜா மாதிரி பேசுற வசனம்லாம் நல்லா இருக்கு. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓரளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. தமிழ் டப்பிங் சூப்பரா பண்ணிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபி, பிஜிஎம் ரெண்டுமே ஓகேவா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல உள்ள சுவாரஸ்யம் செகண்ட் ஹாஃப்ல சுத்தமாவே இல்ல. படத்துல உள்ள ஆக்ஷன் சீன்ஸ்லாம் கிரிஞ்சா இருக்கு. படத்துல நிறைய காமெடி வச்சிருக்காங்க. பட் அதுல ஒண்ணு கூட சரியா ஒர்க் அவுட் ஆகல. படத்துல உள்ள வில்லன்கள்லாம் டம்மியா இருக்காங்க. படத்தோட ரைட்டிங்கை இன்னுமே பெட்டரா பண்ணிருக்கலாம். படத்துல உள்ள மாஸ் சீன்ஸ் எல்லாம் ஓவர்லோடான மாதிரி இருக்கு. மொத்தத்துல அந்த படத்தை பார்க்கலாமா கேட்டா ஒரு பிலோ ஆவரேஜான ஆக்ஷன் டிராமா மூவி பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் தமிழ் டப்பிங்ல யூடியூப்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.